வணக்கம். இன்று வியாழக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய் பகவான் அவதரித்த தினம், செவ்வாய் ஜெயந்தி. கடவுளும் கடவுள் அவதாரங்களும் பிறந்த நாளை ஜெயந்தி என்று சொல்லுவோம், காந்தி ஜெயந்தி என்கிறோம். செவ்வாய் நவகிரகங்களில் வலிமைக்கு உதாரணம், பூமாதேவியினுடைய குழந்தை என்று சொல்லலாம். அதனாலே அவருக்கு பௌமன், பூமாதேவியிடமிருந்து வந்தவன் என்பதனாலே பௌமன் என்று பெயர். பரத்வாஜ முனிவர் தான் அவரை வளர்த்தார். அவருடைய வளர்ப்பு தந்தை பரத்வாஜ முனிவர், மிகுந்த ஒளியுடையவர், சக்தி என்கிற ஆயுதத்தை கையிலே வைத்திருப்பவர். முருகப்பெருமானுடைய அம்சம், இன்னும் சரியாக சொன்னால் முருகப்பெருமானுடைய தளபதியாக இருக்கிற வீர பாகு தேவருடைய வீரபாகுவினுடைய அம்சம். தேவர் என்றால் தேவர், அதாவது தெய்வீக குணமுடையவர் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் அவதரித்த நாள் என்று. விருச்சிகம், மேஷம் இந்த இரண்டு ராசிகளுக்கும் லக்னத்துக்கும் தலைவர் அவர்தான். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் மூன்று நட்சத்திரங்களுக்கும் தலைவர் அவர்தான். செவ்வாய்க்கிழமைக்கு தலைவர் அவர்தான். கேது பகவானும் தலைவர். எனவே இன்று யாராவது ஒருவர் வீட்டிலிருந்து வீட்டுக்கு ஒருவர் செவ்வாய் பகவானை வழிபடுவோம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பது மாதிரி வீட்டுக்கு ஒரு மனிதர் செவ்வாய் பகவானை பிரார்த்தனை செய்வோம். நவகிரக சன்னதியில் செவ்வாய் பகவானுக்கு பிடித்த சிகப்பு துணி அணிவித்து செவ்வரளி பூவினாலே வழிபாடு செய்து நெய் தீபம் ஏற்றி வைத்து, ஒன்று அல்லது மூன்று அல்லது ஆறு அல்லது ஒன்பது தீபம் ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானையும் வழிபடுங்கள். செவ்வாய் வழிபடுகிற கடவுள் முருகப்பெருமான். தரணி கர்ப்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தம் ச மங்களம் பிரணமாமியகம். மங்களன் என்கிற பெயரும் உடையவன். சார், செவ்வாய்க்கிழமை வந்து நல்ல நாள் பொதுவா இல்லைன்னு சொல்றாங்களே, அது தவறான கருத்து. தவறான கருத்து. கல்யாணம் தவிர எல்லா நல்ல காரியங்களையும் செவ்வாய்க்கிழமை செய்யலாம். அதுவும் வடக்கு மாநிலங்களில் செவ்வாய்க்கிழமையும் கல்யாணம் செய்வாங்க, தவறொன்றும் இல்லை. குறிப்பாக கடகம், சிம்மம் இந்த இரண்டு ராசிகளுக்கும் செவ்வாய் மிகுந்த யோகத்தை அதிர்ஷ்டத்தை தருபவர். எனவே கடகம், சிம்மம், மேஷம், விருச்சிகம் ராசி அல்லது லக்னத்துக்காரர்கள், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், வீடு பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வெற்றி வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், அதிலே சிக்கல் இருப்பதை தீர்க்க நினைக்கிறவர்கள் கட்டாயம் இன்று செவ்வாய் பகவானை வழிபடுவது நல்லது என்பதை மறந்துவிட வேண்டாம். இதை செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள். பூமிக்கு பிறந்தவன், மின்னலை போன்ற ஒளியுடையவன், சக்தி என்கிற ஆயுதம் தரித்தவன், முருகப்பெருமானுடைய அம்சம்.
மங்களன் என்கிற பெயருடையவன் செவ்வாய் பகவானை வழிபடுகிறோம் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். சகோதர சகோதரிகளாலே இருக்கிற தொல்லையையும் தீர்த்து வைக்கிறவர் செவ்வாய் பகவான் என்பதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.